chengalpattu மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட pudupakkam முதல்நிலை ஊராட்சியில் சிறுசேரி செல்லும் பிரதான சாலையையொட்டி அமைந்துள்ள ஊராட்சி மன்ற அலுவலக நுழைவாயில் அருகே புதியதாக கட்டி முடிக்கப்பட்ட Arulmiku Sri Sakthi வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இன்று காலை ஊராட்சி மன்ற தலைவர் pudupakkam எம் ஆறுமுகம் மற்றும் ஊர் பொதுமக்கள் கிராமத்தார் முன்னிலையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. சனிக்கிழமை இரவு சுமார் 6 மணி அளவில் வாஸ்து சாந்தி பூஜை, பிரவேச பலி நடைபெற்றதைத் தொடர்ந்து முதல் கால பூஜை துவங்கி வேத விற்பனர்கள் மந்திரம், யாகசாலை பூஜை தொடர்ந்து நடைபெற்று பூர்ணாஹீதியுடன் நிறைவுற்று பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை சுமார் 7:30 மணிக்கு யாகசாலையில் இரண்டாம் கால பூஜை துவங்கியது. வேத பாரணியம், கணபதி மந்திரம் என பல்வேறு மந்திரங்கள் ஓதப்பட்டு யாகம் வளர்க்கப்பட்டு சரியாக 9:30 மணியளவில் காப்பு கட்டுதல் நடைபெற்று சுமார் 10 மணி அளவில் பூர்ணாஹீதி நடைபெற்று மேலதாளங்கள் முழங்க கடம் புறப்பட்டு ஊர்வலமாக திருக்கோவிலை வந்தடைந்தது. முதலாவதாக விமான மண்டபத்தில் அமைக்கப்பட்ட கலசத்திற்கு பக்தர்களின் ஓம் வலம்புரி விநாயக போற்றி கோஷம் விண்ணை பிளக்க கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. பின்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டதை தொடர்ந்து ஆலயத்தில் மூலவராக அமைந்துள்ள Arulmiku Sri Sakthi வலம்புரி விநாயகருக்கு கலச நீர் ஊற்றப்பட்டு அதனைத் தொடர்ந்து சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் நடைபெற்று தூப தூப ஆராதனைகள் நடைபெற்றன. இறுதியாக பக்தர்களுக்கு ஆலயம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. நடைபெற்ற கும்பாபிஷேகத்தில் ஊராட்சியின் முன்னாள் இந்நாள் தலைவர்கள், துணைத் தலைவர்கள், வார்டு உறுப்பினர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள், அனைத்து கட்சியினர்கள், ஆன்மீக அன்பர்கள் மற்றும் pudupakkam ஊராட்சி மற்றும் வெளியூரை சேர்ந்த சுமார் 300க்கும் மேற்பட்ட பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இக்கும்பாபிஷேகத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஊராட்சி மன்ற தலைவர் pudupakkam எம் ஆறுமுகம் அனைவரையும் ஒருங்கிணைந்து செய்திருந்தார். இன்று முதல் 48 நாட்களுக்கு மண்டல பூஜை நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது.